ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது Power BI desktop. So Power BIயில் எப்படி டேட்டா விஷுவலைசேஷன் பண்ணுறது, ஸோ என்ன மாதிரி டேட்டா கொடுக்கலாம். ஸோ டேட்டா இன்புட்டுக்கு நிறையா மெத்தட்ஸ் இருக்குது, இங்கே நிறையா கனெக்டர்ஸ் இருக்குது. அப்புறம் மைக்ரோசாஃப்ட் டூல் எல்லாமே இங்கே யூஸ் ஆகும். ஸோ பவர் ஆப்ஸ் கொடுக்கலாம், பவர் ஆட்டோமேட் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம டேட்டா பேஸ் கொடுக்கலாம், டேட்டா வெர்ஸ் கனெக்டிவிட்டி கொடுக்கலாம், ஷேர் பாயிண்ட்டு, இந்த மாதிரி நிறைய கனெக்டர்ஸ் இதுக்குள்ளேயும் நம்ம கொடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த UI, ஸோ UI எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். யூஐயில் நல்லா இருக்குது. நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆப்பு இப்படி தான் டிஸ்பிளே ஆகும். சரி, நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னா டேரெக்டாக வந்து டேஷ்போர்டு பேஜுக்குள்ளே வந்திருக்கும், அதாவது ஒர்க் ஸ்பேஸ்க்குள்ளே வந்திருக்கும். ஸோ நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இங்கே ரெக்கமெண்டடில் கெட் ஸ்டார்டட்னு இருக்குது. ஸோ கெட் ஸ்டார்டடை கிளிக் பண்ணுறேன். ஸோ கெட் ஸ்டார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் பாருங்கள், you will be directed to the browser view the content அப்படின்னு வருது. ஸோ ஓப்பன் now அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ கெட் ஸ்டார்டட் கொடுத்துட்டு ஓப்பன் now. So இது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் பிஐயோட அந்த லேர்ன் ஆப்ஷனுக்குள்ளே போயிருக்கு. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது இல்லையா, பவர் ஆப்ஸுக்கும் லேர்னிங் அந்த லேர்ன் பேஜ் இருக்குது. ஸோ இதுக்கும் நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கு அந்த பேஜுக்குள்ளே இங்கே போயிடுச்சு. ஸோ இங்கே அதை பற்றின இன்ட்ரோடக்ஷன்லேருந்து டீட்டெயிலாக நீங்கள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். ஸோ நம்ம இப்போ அதை பண்ண போகிறதில்ல. நான் என்ன பண்ண போகிறேன், இங்கே பாருங்கள், blank report. So blank ரிப்போர்ட்டை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ blank ரிப்போர்ட்னால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஜீரோவிலேருந்து ஒரு ரிப்போர்ட்டை ஜென்ரேட் பண்ணுறது. ஸோ blank ரிப்போர்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ இந்த ஒர்க் ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கும், இதெல்லாம் எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம், இப்போ அதான் நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த ஒர்க் ஸ்பேஸில் முக்கியமாக 3 பார்ட் இருக்குது. என்னென்னா ரிப்போர்ட் வியூ, டேபிள் வியூ, மூணாவது மாடல் வியூ. ஸோ இது மூணு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ டேக்ஸ் இருக்குது. ஸோ டேக்ஸ் கொரி அப்படிங்கிறது நீங்கள் கொரி, ஸோ எக்ஸலில் யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்முலா மாதிரி இங்கே கொரி அந்த ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணணும். ஸோ ஒரு சில அட்வான்ஸ்டு டேட்டா விஷுவலைசேஷனுக்கு டேக்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதில் நீங்கள் தேவையானதெல்லாம் உங்களுக்கு கொரியில் நாலேஜ் இருந்தது அப்படின்னா அங்கே போகலாம். ஸோ உங்களுக்கு இன்னும் அட்வான்ஸாக வேணும், ரொம்ப ஃபில்ட்ரேஷன் இன்னும் டீப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் எங்கே போகலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா TMDL view. So இதெல்லாம் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணுது. ஸோ டேக்ஸும் TMDL வியூவும் நம்ம யூஸ் பண்ண போகிறது இது மூணு தான். So report view, table view and model view. So report வியூவில் இங்கே தான் நம்ம டேஷ்போர்டு க்ரியேட் பண்ணுறதுல ஆரம்பித்து கிராஃபை பேஸ்ட் பண்ணுறது, சார்ட்டை பேஸ்ட் பண்ணுறது எல்லாமே இந்த பேஜில் தான் நடக்கும். ரிப்போர்ட் வியூவில் தான். உங்களுக்கு மல்டிபிள் பேஜஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ண பண்ண எக்ஸலில் வர மாதிரி பேஜஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட ஒரு பேஜில் ஃபில் ஆகிடுச்சு, உங்களுக்கு வந்து அந்த பேஜில் அதுக்கப்புறம் ரிப்போர்ட் பண்ண முடியலன்னா நெக்ஸ்ட் பேஜ் போய்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்கள் டேபிள் வியூ. ஸோ இங்கே நீங்கள் வெளியிலேருந்து கொடுக்குற டேட்டா இந்த இடத்துல தான் டேபிளாக ஸ்டோர் ஆகியிருக்கும். நம்ம அடுத்தது எக்ஸசைஸ் பண்ணும்போது இங்கே அதை காட்டுறேன். ஸோ எப்படி அந்த டேபிள், எத்தனை டேபிளாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த டேட்டா அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் இங்கே லிஸ்ட் ஆகிருக்கும். Table 1, table 2, table 3. So table name இருந்தால் நேமோட வரும். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா மாடல் வியூ. ஸோ மாடல் வியூவில் இந்த மாதிரி ஒரு கனெக்ஷன், ஒரு கனெக்டிவிட்டியோட, ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி இருக்குன்னு வச்சிங்களேன். ஸோ ஒரு டேபிளுக்கும் இன்னொரு டேபிளுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கும். ஸோ நம்ம டேட்டா பேஸில் ப்ரைமரி கீ, ஃபாரின் கீ இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ ப்ரைமரி கீ வந்து யூனிக்காக இருக்கிறதுக்கும் டூப்ளிகேட் இல்லாமல் இருக்கிறதுக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைமரி கீ இல்லை, ஃபாரின் கீ மாதிரி இருக்கும். ஸோ ஃபாரின் கீ ரெண்டு டிஃப்ரெண்ட் டேபிளுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே எத்தனை டேபிள் இருந்தாலும் எல்லா டேபிள்லையும் ரிலேஷன்ஷிப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஒரு சில டேபிளில் இருக்கும், ஒரு சிலது இருக்காது. ரிலேஷன்ஷிப் இருக்கணும்னா ஏதாவது ஒரு காலம் சேமாக இருக்கணும் எல்லா டேபிள்லையுமே. இப்போ 3 டேபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு டேபிளில் நேம்னு ஒரு காலம் இருக்குன்னா ரெண்டாவது டேபிள் நேம்னு ஒரு காலம் இருக்கணும். ஸோ ரெண்டுமே சேமான காலம் எல்லா டேபிள் இருந்தால் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் காட்டும். இல்லைன்னா இந்த லைன் காட்டுது இல்லையா, இங்கே தான் பாருங்கள், ஒரு லைன் காட்டுது இல்லையா? இப்போ இந்த டேபிள் இந்த டேபிளுக்கெல்லாம் ஒரு லைன் போகுது. அந்த மாதிரி லைன் இல்லை அப்படின்னா ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு அர்த்தம்.
அந்த டாட்டா இல்லைன்னா ரிலேஷன்ஷிப் இல்லை.
ஆமாம். ஸோ உங்களுக்கு நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை காட்டுறேங்க. இப்போதைக்கு நம்ம எதுவுமே ஆட் பண்ணல, எந்த டேட்டாவும் இன்புட் கொடுக்காதனால இப்படி தான் இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமானது, இங்கே ஃபைலில் நம்ம எப்பவும் போல் நம்ம மைக்ரோசாஃப்ட் ப்ராடக்டில் உள்ள அதே ஃபைல் ஆப்ஷன் தான்.
நேம் சீரியல் நம்பர்.
So home, open, save as, share,
ஃபைல்னா தெரியலையா? நீங்கள் அதிலே பண்ணுங்க.
get data. So இதெல்லாமே நம்ம நார்மலாக மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் உள்ள அதே ஆப்ஷன் தான். ஸோ அதனால் அதில் ஒன்றும் ஸ்பெஷலாக இது இல்லை. ஹோமுக்குள்ளே இருக்கும். இப்போ ஹோமில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம யூஸ் பண்ண போகிறது இந்த கெட் டேட்டா. ஸோ கெட் டேட்டாவில் தான் இப்போ நம்ம மல்டிபிள் நம்பர் ஆஃப் சோர்சஸ் இருக்குது. ஸோ இங்கே எக்ஸல் ஒர்க் புக் அப்படின்னா வெளிலேருந்து நம்ம எக்ஸல் ஷீட்டாக இருக்குது ஒரு டேபிள், உள்ளே இன்புட் கொடுத்துக்கலாம். Power BI semantic model, so இது அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. டேட்டா ஃப்ளோ, அதுக்கப்புறம் data verse. So data verse கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நம்ம பவர் ஆப்ஸில் நம்ம பவர் பிளாட்ஃபார்மில் டேட்டா வர்ஸுங்கிறது ஒரு ஸ்டோரேஜ், ஒரு டேட்டா பேஸ். ஸோ அங்கே இருக்கும். அதுக்கடுத்து எஸ்கியூஎல் சர்வர். ஸோ எஸ்கியூஎல் சர்வரும் மைக்ரோசாஃப்டோட ப்ராடக்ட் இருந்தாலும் அதோட கனெக்டிவிட்டியும் கொடுத்துக்கலாம். ஸோ சர்வர் நேமை கொடுத்து உள்ள கொடுத்துக்கலாம். அடுத்தது டெக்ஸ்ட் சிஎஸ்வி. ஸோ டெக்ஸ்ட் சிஎஸ்வினா எக்ஸல் ஃபைலோட இன்னொரு ஃபார்மெட் இது. ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம டேட்டா விஷுவலைசேஷன் பண்ணும்போது எக்ஸல் ஃபைலை விட சிஎஸ்வி ஃபைல் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் நம்ம கொடுக்குற ஃபைல் எல்லாமே சிஎஸ்வியாக தான் இருக்கும். ஏன்னா அதுதான் எதுக்காக என்ன அட்வான்டேஜ் எக்ஸலுக்கும் சிஎஸ்வி ஃபைலுக்குன்னா உங்களுக்கு ஃபைலோட சைஸு கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸல் ஃபைலு 50 KB இருக்குது அப்படின்னா வெறும் 5 KBயில் சிஎஸ்வி ஃபைல் இருக்கும். சேம் டேட்டா இருக்கும். ஃபார்மட்டு சிஎஸ்வி எக்ஸல்னு மாற்றும் போது சைஸ் வந்து டிஃபர் ஆகும். ஸோ அதனால தான் நீங்கள் டேட்டா விஷுவலைசேஷன் ஒரு டேட்டா அனலைசிஸ் பண்ணும்போது டேட்டாவை இன்புட் கொடுக்குறீங்கன்னா சிஎஸ்வியாக தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபார்மெட்டு முக்கியமான ஃபார்மெட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வெப்பு. ஸோ இப்போ நான் கொடுத்துருக்கிறது இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம வெப் ஃபார்மெட்டில் தான் டேட்டா கொடுக்க போகிறோம். ஸோ 3 லிங்க்கு சொல்லியிருப்பேன். அந்த 3 லிங்க்கை தான் இந்த வெப் ஆப்ஷன் மூலயமா நம்ம கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம இதை யூஸ் பண்ணும்போது இன்டர்நெட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ மற்ற ஆப்ஷனுக்கெலாம் வந்து இன்டர்நெட், எஸ்கியூஎல் சர்வருக்கு இன்டர்நெட் வேணும், எக்ஸலு சிஎஸ்விக்கெலாம் இன்டர்நெட் தேவையில்லை. ஆனால் இந்த வெப் ஆப்ஷனுக்கு இன்டர்நெட் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ வெப்சைட்லேருந்து தான் டேட்டாவை எடுத்துக்க போகுது. ஸோ இன்னும் நிறைய கனெக்டர்ஸ் இருக்குது. நீங்கள் மோர் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ இவ்வளவும் கனெக்டர் தான். ஸோ இவ்வளோத்தையும் நீங்கள் வந்து இத்தனை சோர்சஸ் மூலிமா பவர் பிஐக்கு இன்புட் கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் கெட் டேட்டாவில் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ நீங்கள் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா இதில் உள்ளே இருக்கிற அந்த ஆப்ஷன் வெளியே இருக்க SQL server, one lake catalogue, அடுத்தது Excel work book, Dataverse. So enter data அப்படின்னா நீங்கள் உங்கள்கிட்ட எதுவுமே டேட்டாவுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து புதுசாக ஒரு டேட்டா வந்து டைப் பண்ணி அதை அனலைசிஸ் பண்ண போகிறீங்கன்னா அதையும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேபிள் க்ரியேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இங்கே வரும். ஸோ காலம் எத்தனை காலம் வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு காலமே க்ரியேட் பண்ணல. Serial number, name, age. So இங்கே ஆட் பண்ணுறேன் சீரியல் நம்பர் 1 2 3. இங்கே name SK MK RK. So age 38.
கொடுக்குறாங்க.
தெரியாது.
48
All managers group.
37 அப்படின்னு கொடுத்துட்டேன். ஓகேவா? ஸோ கிரியேட் டேபிள் கொடுத்தாச்சு. இதில் லோடு கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ நான் லோடு கொடுத்த உடனே இப்போது இங்கே டேட்டா ஃபீட் ஆகிட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டேபிள் வியூவில் இங்கே பாருங்கள் லோட் ஆகுதா? ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய டேட்டா கொடுத்தாலும் எவ்வளோ சின்ன டேட்டா கொடுத்தாலும் கண்டிப்பாக டைம் எடுக்கும். உடனே நீங்கள் நாலு நாலு காலம் தான் 3 காலம் கொடுத்துருந்தேன், 3 டேட்டா கொடுத்துருந்தேன், அதுக்கே இன்னும் டேட்டா உள்ளே ஃபீட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நான் இருக்கிறது வந்து மாடல் வியூ. ஸோ மாடல் வியூவில் என்ன சொன்னேன்னாக்கா 2-3 டேபிள் இருந்தால் ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணணும்னு சொன்னேன். இப்போ நீங்கள் வேணும்னா இன்னொரு டேபிள் கூட க்ரியேட் பண்ணிக்கலாம் என்டர் டேட்டா கொடுத்து. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் வியூவில் அந்த டேபிள் அப்படியே உங்களுக்கு இங்கே காட்டும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், டேபிள் ஃபுல்லாக காட்டுது. இந்த இடத்துல டேட்டாங்கிற இடத்துல அந்த டேபிளோட நேம், டேபிள் நேம் எதுன்னு தரல. ஸோ வேணும்னா நேம் கொடுத்துக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், எம்ப்ளாயி டேட்டா அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
சார் ஃபஸ்ட்டு பேரை பார்த்தானே அதான் சார் சொன்னாங்க.
அதான் சார் சொன்னேன் நான்.
ஸோ எம்ப்ளாயி டேட்டாங்கிற நேம் கொடுத்தாச்சு.
நான் தப்பா சொன்னேன்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ளாயி டேட்டாங்கிற அந்த டேபிளில் என்னென்ன காலம் இருக்குது, இதில் நீங்கள் முக்கியமாக கவனிச்சிங்கன்னா தெரியும்.
சார் எம்ஐடியில்
சமேஷன் போட்டிருக்குது அப்படின்னா அந்த டேட்டா நியூமரிக்கல் வேல்யூவாக இருக்குன்னு அர்த்தம்.
கொஞ்சம்
ஸோ நியூமரிக்கல் வேல்யூ மட்டும் சமேஷன் சிம்பிளோடு வரும். ஸோ மற்ற எல்லாம் ஆல்ஃபபெட்டிக்கல் வேல்யூ இருக்கிறது எல்லாமே நார்மலாக அந்த நேமில் இருக்கும்.
உங்களுக்கு
ஓகேவா? ஸோ இப்போ அடுத்தது ரிப்போர்ட் வியூவுக்கு போனீங்கன்னா ரிப்போர்ட் வியூ எம்டியாக தான் இருக்கும். ஏன்னா ரிப்போர்ட் நம்ம எதுவுமே க்ரியேட் பண்ணல. ஸோ ரிப்போர்ட் வியூ எம்டியாக இருக்கும். ஸோ இப்போ அடுத்தது நம்ம இங்கே வந்துட்டோம். ஸோ மூணாவது இங்கேயும் பார்த்தாச்சு. ஓகே. ஸோ இப்போ ஹோமில் இதெல்லாம் என்னன்னு பார்த்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா அப்படின்னு இருக்குது. ஸோ ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டாவில் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம அனலைசிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, விஷுவலைசேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டேபிளில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும். ஒரு தப்பான டேட்டா இருக்குது, அந்த தப்பான டேட்டாவை ஏதாவது எடிட் பண்ணணும். நம்ம டேட்டாவை ஃபீட் பண்ணிட்டோம். ஸோ ஃபீட் பண்ணதுக்கப்புறம் எடிட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனுக்குள்ளே போவோம். இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் பின்னாடி ஒரு இது. ஸோ ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டா கொடுத்தீங்கன்னா அது பவர் கோரி எடிட்டருக்குள்ளே வரும். ஸோ இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஃபஸ்ட்டு லைன் வந்து ஃபஸ்ட்டு ரோ ஹெட்டர் ரோன்னு சொல்லுவோம். அந்த ஹெட்டர் ரோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலம், அந்த ஹெட்டர் ரோவில் தான் காலம் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம், இங்கே பாருங்கள், ரிமூவ் காலம். இப்போ நீங்கள் ஃபீட் பண்ணதுக்கப்புறம் காலமை ரிமூவ் பண்ண முடியுமானா முடியாது.
இப்போ நம்ம டேபிளாக க்ரியேட் பண்ணிட்டோம். அந்த டேபிளில் உள்ள ஏதாவது ஒரு காலமை ரிமூவ் பண்ணணும்னா இதுக்குள்ளே போய் தான் ரிமூவ் பண்ண முடியும். அதுக்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரிமூவ் காலம்னு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு சீரியல் நம்பருங்கிற காலம் தேவையில்லை அப்படின்னா இதை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ரிமூவ் காலம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த காலம் ரிமூவ் ஆகிடும். இதை நீங்கள் உள்ள டேட்டா இன்புட் கொடுக்கறதுக்கு முன்னாடி வெளியிலே பண்ணலாம். உள்ள இன்புட் கொடுத்ததுக்கப்புறம் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் பவர் குவரி எடிட்டருக்குள்ளே தான் வரணும். ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஸ்பிளிட் காலம் நிறைய ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு அந்த ஆப்ஷன் தேவைப்பட்டால் நீங்கள் அந்த ஆப்ஷன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு சில பாருங்க, சூஸ் காலமில் போய் இந்த காலம் சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெடியூஸ் ரோ, ஸோ ரோ வந்து ரெடியூஸ் பண்ணணும், அந்த ரோ வந்து ரிமூவ் பண்ணணும். இப்போ நம்ம காலம் ரிமூவ் பண்ண மாதிரி இப்போது இந்த ஆள் வந்து தேவையில்லை அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அப்படியே இவரை வந்து டெலீட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கிற ஆப்ஷனு ரிமூவ் டாப் ரோ இருக்குது, பாட்டம் ரோ இருக்குது, அடுத்து ரிமூவ் ஆல்டர்னேட் ரோஸ், அதுக்கப்புறம் டூப்ளிகேட். ஸோ இந்த ஆப்ஷன் ரொம்ப தேவைப்படும், டூப்ளிகேட் அப்படிங்கிறது. ஸோ சம்டைம்ஸ் வந்து ஒரே ரோ வந்து இதில் இருக்கலாம், மல்டிபிள் டைம்ஸ் வந்து நம்ம தெரியாமல் இன்புட் கொடுத்துருக்கலாம்.
மல்டிபிள் டைம்ஸ்.
ஸோ அதை வச்சு நம்ம விஷுவலைசேஷன் பண்ணும்போது தப்பாக வரும். ஸோ ரெண்டு டேட்டா ஒரே டைமில் இருந்தனாக்கா நமக்கு வரக்கூடிய அவுட்புட் தப்பாக வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிளாங்க் ரோஸ், ஒரு ரோ ஃபுல்லாகவே பிளாங்காகவே இருக்கலாம், தெரியாமல் நம்ம என்டர் கொடுத்து அதை சேவ் பண்ணி அப்படியே வச்சுருக்கலாம். ஸோ அதான் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்மள்ட்ட ஒரு 50 டேட்டா இருந்தால் கூட ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கலாம். 5 லட்சம் டேட்டா இருக்குது. ஸோ 5 lakhs data இருக்குது அப்படின்னா 5 lakh டேட்டாவிலையுமே நம்ம இதெல்லாம் போய் டூப்ளிகேட்டு பிளாங்க் ரோலாம் பார்க்கணுன்னா ப்ராக்டிக்கலி இம்பாசிபிள்.
டைப் பண்ணும்போது விட்டுட்டு
ஸோ இங்கே என்ன பண்ணலாம், இந்த ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்டிகுலர் ஆப்ஷன் உள்ள எத்தனை லட்சம் டேட்டா இருந்தாலும் அதில் ஒர்க் பண்ணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டேட்டாவை விஷுவலைசேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ரெடி பண்ணுற ஆப்ஷன் தான் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம்னு சொல்லுவோம். இப்போ நம்ம உள்ள அந்த ட்ரான்ஸ்ஃபார்முக்குள்ளே தான் இருக்கோம். ஸோ நான் சேஞ்சஸ் சேவ் கொடுத்துட்டேன். இங்கே ட்ரான்ஸ்ஃபார்ம் டேட்டானா நீங்கள் அந்த விஷுவலைசேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை சேஞ்ச் பண்ணிக்கிறது, நமக்கு தேவையான மாதிரி சேஞ்ச் இங்கே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் new measure, new column, new table. So new measure நம்ம ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா டேக்ஸு. ஸோ டேக்ஸ் எழுதுகிற மாதிரி இருந்தால் அதுக்கு தேவைப்படும். ஸோ நம்ம டேக்ஸ் மேக்ஸிமம் டேக்ஸ் யூஸ் பண்ணுறதில்ல.
நமக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் டேக்ஸை யூஸ் பண்ணுவோம். டேக்ஸுங்கிறது full and full formula. So நம்ம எக்ஸலில் யூஸ் பண்ணக்கூடிய எஃப்எக்ஸ்ன்னு போட்டு ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே டேக்ஸில் தான் ஃபார்முலாவை ரைட் பண்ணுவாங்க. ஸோ காலமை ஆட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், ஒரு புது டேபிள் ஆட் பண்ணுறதுனா இங்கே பண்ணிக்கலாம். அதே மாதிரி கால்குலேஷன் குரூப் இதுவும் நம்ம பெருசாக யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இருக்குது. ஸோ மற்றபடி இங்கே பார்த்தீங்கன்னாக்கா லாங்குவேஜ், நம்ம எந்த லாங்குவேஜ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஸோ அது காட்டும். நம்ம எக்ஸல்லாம் லாங்குவேஜ்லாம் மாற்றுவோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து லாங்குவேஜை மாற்ற முடியும். நம்ம கரண்ட் லாங்குவேஜ் எது இருக்குது, ஸோ உள்ளே வரத்துக்கு முன்னாடியே மாற்றணுன்னாலும் அதை மாற்றிக்கலாம். ஸோ கடைசியாக பப்ளிஷ் அப்படிங்கிறது டாட் பிபிஎக்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனில் ஸ்டோர் ஆகும். இப்போ எக்ஸல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்எஸ்எக்ஸ்னு ஸ்டோர் ஆகும், எக்ஸ்எல்எஸ்எக்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனில் ஸ்டோர் ஆகும். இது பார்த்தீங்கன்னா பிபிஐஎக்ஸ், பிபிஐனா பவர் BI எக்ஸ் கூடவே பிபிஎக்ஸ் பிபிஐஎக்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனில் இது ஸ்டோர் ஆகும். ஸோ பப்ளிஷ் நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணுவீங்க. ஸோ அவ்வளோதான் இங்கே இருக்கிற மேக்ஸிமம் ஆப்ஷன்ஸ். இதை தவிர நம்ம வேறு எதுவும் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா டேபிள் வியூ, மாடல் வியூ இங்கே காட்டும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டேபிளில் என்னென்ன டேபிள்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோமோ எல்லாமே இங்கேயே பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் உள்ளே போயிட்டு இதில் பார்க்காம இங்கே சைடில் data pane, so data pane அப்படின்னு சொல்லுவோம். அந்த டேட்டா பேன்லேயே உங்களோட டேபிள் எத்தனை டேபிள் இருந்தாலும் இங்கே லிஸ்ட் பண்ணிவிடும். ஸோ நாங்கள் டீட்டெயிலாக நீங்கள் அங்கேயே பார்த்துக்க முடியும். அதே மாதிரி விஷுவலைசேஷன் பேன், இதான் விஷுவலைசேஷன் பேன் சொல்லுவாங்க. ஸோ நம்ம விஷுவலைசேஷன்
இந்த மாதிரியான சார்ட்டு.
டேபிள் இருந்தால் மட்டும்தான் விஷுவலைசேஷன் பண்ண முடியும். ஸோ டேபிள் அந்த டேட்டாவை என்ன என்ன டைப்பில் விஷுவலைஸ் பண்ண போகிறோம் அது எல்லாமே இங்கே இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சிலபஸில் இருக்கும். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 6 இந்த சார்ட்டு
சார், ஆனால் இதை பார்க்கறதுக்கு ஒரு ஆப்ஷன் எனபிள் பண்ணணும்னு சார்.
எதுக்கு
ஃபஸ்ட் டைம் பண்ணால் இந்த டேபிள் அந்த சார்ட்டை வந்து விசிபிளாக இருக்காது நமக்கு.
இருக்குமே, நான் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறேன்.
ஃபஸ்ட் டைம் பண்ண.
அது மேப்பு தான் விசிபிளாக இருக்காது, மேப் மட்டும் தான் இருக்காது, மற்றபடி எல்லாமே இருக்கும்.
ஆமாம் சார். அதுக்கு வந்து ஃபைலில் போயிட்டே இருக்கலாம்.
ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், நமக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எக்ஸலில் இருக்கிற ஃபனல் சார்ட்டை எடுத்து போடுறேன். ஸோ ஃபனல் சார்ட்டை எடுத்துக்கிறேன். ஸோ இங்கே ஃபனல் சார்ட்டு வந்துருச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ விஷுவலைசேஷனும் எடுத்திருக்கேன். இப்போ நான் எனக்கு ஃபனல் சார்ட்டுக்கு XY axis நான் கொடுக்கணும் இல்லையா, டேட்டா தரணும் இல்லையா? இப்போ இங்கே பாருங்கள், ஏஜ் நேம் கொடுக்குறேன். ஏஜ் நேம் கொடுத்தோன்னா அதுக்கான சார்ட்டு க்ரியேட் ஆகிடுது. ஸோ இதை நீங்கள் எக்ஸல்லையும் பண்ணலாம். எக்ஸல்லையும் வரும் இல்லையா? இது மாதிரி எக்ஸலில் என்ன பண்ணலாம்னாக்கா ஒரு டேபிளில் தான் பண்ண முடியும்.
ஆமாம் சார்.
எக்ஸலுக்கு நீங்கள் ஒரே ஒரு டேபிள் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் n number of tables, so n number of டேபிள்லேருந்து அதுலேயும் பர்டிகுலராக என் நம்பர் ஆஃப் டேபிள் மொத்தத்தையும் பண்ண மாட்டோம். இப்போது ஃபஸ்ட்டு டேபிள்லேருந்து ஒரு காலம், மூணாவது டேபிள்லேருந்து ரெண்டாவது காலம், அஞ்சாவது டேபிள்லேருந்து மூணாவது காலம்ன்ட்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காலம்ஸ் எடுத்து நம்ம இங்கே விஷுவலைசேஷன் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து எக்ஸலுக்கும் பவர் பிஐக்கும் உள்ள மேஜர் டிஃப்ரென்ஸே அதுதான். எக்ஸலில் ஒரே ஒரு டேபிள் ஒரே ஒரு டேட்டா வச்சு பண்ணுறது. இங்கே பவர் BIயில் மல்டிபிள் டேபிள்ஸ், அதே மாதிரி மல்டிபிள் காலம்ஸ் எடுத்துப்போம். அதனால தான் இது வந்து எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர். ஸோ ஃபில்டர் ஆப்ஷன் இங்கேயே இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது டேட்டாவை ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா இங்கேயே பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஸ்லைசிங் அதுவும் பண்ணலாம். ஸோ நமக்கு அது சிலபஸில் இருக்குது, அதை பார்ப்போம். இன்னும் நீங்கள் அந்த டேட்டாவெலாம் வந்து மாடிஃபை பண்ணணும். ஸோ அதில் வந்து கலரை சேஞ்ச் பண்ணணும், டைப்போகிராஃபி, அதாவது டைப் பண்ணும்போது அங்கே அட்ராக்டிவாக கொண்டு வரணும். ஸோ இது வந்து சிம்பிளாக இருக்குது இல்லையா, இதுவே இன்னும் நம்ம அட்ராக்டிவாக கொண்டு வரலாம். ஸோ அந்த ஆப்ஷன் எல்லாமே இந்த விஷுவலைசேஷனில் உங்களுக்கு இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபார்மட் your விஷுவல்னு இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு இருக்குது. இதில் ஒன்று விஷுவல் ஜென்ரல் இருக்குது. இந்த டீட்டெயிலாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய டாப்பிக்கில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபில்டருங்க தெரியும் இல்லையா? ஃபில்டர்னால் ஒரு பர்டிகுலர் டேட்டாவை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எந்த டேட்டா ஃபில்டர் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த டேட்டாவை இங்கே ஆட் பண்ணுங்க. ஆட் டேட்டா ஃபீல்டு here. அதே மாதிரி இங்கே இந்த ஆட் டேட்டா ஃபீல்டு here அப்படிங்கிற இந்த ஃபீல்டில் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம அடுத்த எக்ஸசைஸ் போகும்போது அதை பார்க்கலாம். ஸோ அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அடுத்த எக்ஸசைஸ் பண்ணும்போது இங்கே டெக்ஸ்ட் பாக்ஸு இதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த டீட்டெயிலாக நம்ம ஒர்க் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ நார்மலாக இந்த பவர் BIயோட யூசர் இன்டர்ஃபேஸில் மேஜராக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இவ்வளோ தான். இதில் நம்ம அடுத்து யூஸ் பண்ண போகிறது text box. So text box பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ரிப்போர்ட்டுக்கு நேம் தரணும். ஸோ அந்த நேம் கொடுக்கும்போது இங்கே தான் நம்ம கொடுப்போம். இங்கே டைப் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ இதில் இதை மாதிரி ஒவ்வொரு டேட்டாஸ் நம்ம ஆட் பண்ணும்போதும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேம் கொடுப்போம். ஸோ அதை நம்ம இங்கே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ டெக்ஸ்ட் பாக்ஸ் இந்த மாதிரி ஆட் பண்ணுவோம். டேஷ்போர்டு க்ரியேட் பண்ணும்போது டெக்ஸ்ட் பாக்ஸோட யூசேஜ் நிறையா இருக்கும். ஸோ டேஷ்போர்டு க்ரியேஷன் ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. ஸோ அதில் இதை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, இதோட நம்ம இந்த யூசர் இன்டர்ஃபேஸோட டூரை வந்து நம்ம முடிச்சிக்கலாம். நம்ம அடுத்தது எக்ஸசைஸுக்கு போயிடலாம். ஓகேவா? இது வரைக்கும்?
Okay sir.